Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்ப பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ, PGTRB தேர்வு முடிவில் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து 153 மாணவர்கள் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு இப்ப போக போறாங்க. நம்ம பயிற்சி வழங்கிய அனைத்து விதமான பயிற்சிகளையும், ஆன்லைன் பயிற்சி, நேரடி பயிற்சி, study material, test batch, test model practice, இந்த மாதிரி நம்ம கொடுத்த பயிற்சிகள் மூலிமா நம்மளுடைய பயிற்சி மையத்துல படித்த, நேரடியாக படித்த மாணவர்களும் சரி, நம்மளுடைய பயிற்சி மையம் உதவியோட படித்த மாணவர்களும் சரி, ஒரு 153 மாணவர்கள் வெற்றி பெற்று இப்போ சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தயாராகி இருக்காங்க. ஸோ வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவர்களுக்குமே எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அதே போல இவர்களுக்கு பயிற்சி வழங்கிய எங்களுடைய ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய அலுவலர்களுக்குமே ஒரு பெரிய thanks வந்து இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு 153 கேண்டிடேட்டை இப்ப சிவிக்கு நம்ம அனுப்புறோம். மேக்சிமம் ஆஃப் கேண்டிடேட் வந்து இதுல சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டேட் லெவல்ல டாப் ரேங்க்ஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்துல இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை பத்தி நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மேஜர், நம்ம எடுத்த மேஜர் இங்கிலீஷ் மேஜர். இந்த இங்கிலீஷ் மேஜர்ல மொத்தம் நம்மளுடைய பயிற்சி மையத்துல சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு உள்ள எலிஜிபிலிட்டி ஆகக்கூடிய கேண்டிடேட் 35 மாணவர்கள் இப்போ இங்கிலீஷ் மேஜர் மூலியமா சிவி போறாங்க. இந்த இங்கிலீஷ் மேஜர்ல லாஸ்ட் இயர்லயே நம்ம வந்து ஒரு செம்ம ரெக்கார்ட் கொடுத்திருந்தோம். அதை விட இந்த வருஷம் ரெக்கார்ட்ஸ் அதிகமாவே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எப்படி நம்ம பயிற்சி வழங்கியிருக்கோம், எந்தெந்த டைப்ல இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இங்கிலீஷ் மேஜர்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல ஸ்டடி மெட்டீரியல் மூலியமா படித்த மாணவி மாநில அளவில் ஜென்ரல் ரேங்க்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. ஓகே, இவங்களுடைய மதிப்பெண் 124 மதிப்பெண். இவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் ஜென்ரல் கோட்டால. ஓகே, சோ இவங்க ஒரு டாப் ரேங்க் வந்து எடுத்திருக்காங்க. இது ஜென்ரல் கம்யூனல்ல ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மூலியமா படித்த மாணவி. அதே போல ரெண்டாவது ரேங்க்ல, அதாவது ரெண்டாவது இடத்துல கம்யூனல் ரேங்க்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல டெஸ்ட் பேட்ச் படித்த மாணவி ஸ்டேட் லெவல்ல அவங்க கம்யூனல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ரெக்கார்ட். ஃபர்ஸ்ட் எடுத்த மாணவி ஜென்ரல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க், ரெண்டாவது டெஸ்ட் பேட்ச்ல இருக்க மாணவி டெஸ்ட் பேட்ச்ல நம்மகிட்ட படித்தவங்க அவங்க கம்யூனில ஃபர்ஸ்ட் ரேங்க். அதுபோல மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல்லையே செகண்ட் ரேங்க் எடுத்த மாணவி நம்மளுடைய பயிற்சி மையத்துல ஆன்லைன் வகுப்பில் மூலியமா படித்த மாணவி ஸ்டேட் லெவல்ல ரெண்டாவது ரேங்க் ஜென்ரல்லையே எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேட் லெவல்ல ஃபிஃப்த் ரேங்க் நம்மளுடைய மாணவி கம்யூனல்ல வந்து எடுத்திருக்காங்க. அதே போல ஸ்டேட் லெவலில் 5th rank இன்னொரு மாணவி அவங்களுடைய கம்யூனிட்டியில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுடைய records. State first rank, second rank, 5th rank, 7th rank and 9th ரேங்க்னு top ranks வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய பயிற்சி மையத்தில். இப்போ இந்த நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ இவங்களுக்கான நான் அட்மிஷன்ஸ் இங்கே பண்ணதுக்கான அனைத்து ப்ரூஃப்களும் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாணவர் வந்து ஒரு பயிற்சி மையத்தில் மட்டுமே படிப்பது கிடையாது. பலதரப்பட்ட பயிற்சி மையத்துல ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வெற்றிக்காக எல்லா இடத்துலையுமே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த வெற்றி பெற்றவர்களுடைய விவரங்கள் பிற இடத்துலையுமே தெளிவுபடுத்தலாம், அவங்களும் தெளிவுபடுத்திருக்கலாம். ஸோ நம்மளுடைய பயிற்சி மையத்தில் அவங்க ஜாயின் பண்ணி படித்ததுக்கான அனைத்து ப்ரூஃப்களுமே நம்ம கிட்ட இருக்கு. ஓகே, ஸோ அப்போ ஒரு சூப்பரான ரேங்க் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ பயிற்சி மையத்தினுடைய சாதனைகள் அப்படிங்கிறது ரெண்டாவது, ஒரு மாணவருடைய உழைப்பு பெரிய லெவல்ல பாராட்டப்பட வேண்டியது. அப்ப இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படித்திருக்காங்க. ஸோ அதுல நம்மளுடைய பயிற்சி மையத்துல அவங்க உள்ள இணைந்து படிச்சு இப்ப வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நம்முடைய பயிற்சி மையத்துல இங்கிலீஷ் மேஜர்ல இவங்க எல்லாருமே டாப் ரேங்க்ஸ் வந்து எடுக்கக்கூடிய கேண்டிடேட். அடுத்தது பாத்தீங்கன்னா 8th place நம்ம அகாடமியில ஜென்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா 14வது இடம், கம்யூனில 11வது இடம். நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல படித்த மெட்டீரியல் மூலியமா படித்த ஒரு மாணவி, இவங்களும் ஒரு ஸ்டேட் டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க 11வது இடத்துல. அதுக்கப்புறம் ஒரு கேண்டிடேட் ஸ்டேட் 15th rank எடுத்திருக்காங்க, 20th rank, 21st, 23, 24, 25னு டாப் ரேங்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. எல்லா கம்யூனிட்டிலையுமே ஜென்ரல்லையுமே நம்மளுடைய பயிற்சி மையத்துடைய தாக்கம் 100% இருக்கு. இது ஒவ்வொரு தேர்வுலையுமே பிரதிபலிக்குது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பயிற்சி நம்மளுடைய பயிற்சி மையத்துல கொடுக்கப்படுது. இது எல்லாமே இங்கிலீஷ் மேஜருடைய ரெக்கார்ட்ஸ். 35 மாணவர்கள்ல எங்களுடைய ஒரு பிளான் படி மினிமம் ஒரு 30 பேராவது இந்த சிவிக்குள்ள வந்து ஃபைனலைஸ்ட் ஆகி ஜாப் வாங்குவாங்க. ஸோ இது எல்லாத்துடைய ரெக்கார்ட்ஸும் நாங்கள் போட்டிருக்கோம். இதை நாங்கள் வந்து எங்களுடைய வெப்சைட்ஸில் இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பிரிண்ட் அவுட் காப்பியாகவே கொடுக்குறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் வெரிஃபை பண்ணுன்னு நினைக்கிறவங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இங்கிலீஷ் மேஜருடைய டாப் மோஸ்ட் ரிசல்ட் தான் இப்போ நம்ம பார்த்தோம். 35 மாணவர்கள் அதில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததாக தமிழ் மேஜர். ஓகே, நம்ம 5 மேஜர் எடுக்கிறோம். Tamil, English, maths, physics and computer science. இப்போ தமிழ் மேஜர்ல 15 மாணவர்கள் வெற்றி பெற்று இப்போ சிவிக்கு போறாங்க. அதுல டாப் மோஸ்ட் நம்மளுடைய ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா 27th rank நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய பயிற்சி மையத்துல அந்த 15 பேர்ல இந்த 9 பேர் கன்ஃபார்மா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தமிழுடைய டாப் ரேங்க்ஸ் 27, 49. ஸோ இந்த கேண்டிடேட்ல 100% கிடைக்கும். ஏன்னா இவங்களுடைய கம்யூனிட்டியில் வந்து கேரண்டி சீட் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கு. எல்லா வெரிஃபிகேஷனும் பண்ணியாச்சு. ஸோ இதுல ஒரு மினிமம் 15 பேத்துல ஒரு 9 to 10 மாணவர்கள் இந்த தமிழ் மேஜர்ல வேலை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல 12 மாணவர்கள் நம்மளுடைய அகாடமி சார்பா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் போறாங்க. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஒரு இமாலய ரெக்கார்ட் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மாடல் ஃப்ரீ டெஸ்ட் மூலியமா பயிற்சி பெற்ற ஒரு மாணவி மாநில அளவில் அவங்க வந்து முதலிடம் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பயிற்சி மையத்துல டெஸ்ட் பேட்ச் டைரக்டா எழுதின மாணவி அவங்களுடைய கம்யூனில ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்துல ஆன்லைன் வகுப்பில் படித்த மாணவி ஸ்டேட் லெவல்ல தேர்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. ஸோ இது அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணவங்க 6th rank, test டைரக்டா வந்து படிச்சவங்க 10th rank, 17th ரேங்க்னு ஒரு டாப் மோஸ்ட் ரேங்க்கும் தமிழ் மேஜர் மாதிரி இங்கிலீஷ் மேஜர் மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லயும் ஒரு ஸ்டேட் டாப்பர் கொடுத்திருந்தோம். கடந்த தேர்வுலையும் ஸ்டேட் டாப்பர் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம், இந்த தேர்வுலையும் ஸ்டேட் டாப்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகே, இது கம்ப்யூட்டர் சயின்ஸோடைய ரெக்கார்ட்ஸ். நெக்ஸ்ட் மேத்தமேட்டிக்ஸ். மேத்தமேட்டிக்ஸ்ல 15 மாணவர்கள் நம்ம பயிற்சி மையம் சார்பா இப்போ வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போறாங்க. அவங்களுடைய ரெக்கார்ட் இதுல இவங்க டாப் மோஸ்ட் மார்க் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனில தேர்ட் ரேங்க் வந்து வாங்கியிருக்காரு. அது போல 9th rank, 12th rank, 24, 26, 29 இவங்க எல்லாம் கேரண்டியா வந்து இந்த சிவில செலக்ட் ஆகக்கூடியவர்கள். 100% எஃபோர்ட் போட்டு சூப்பரா படிக்கக்கூடிய மாணவர்கள். லாஸ்ட் இயர்லயும் நம்ம தேர்ட் ரேங்க் கொடுத்திருந்தோம், இந்த வருஷமும் தேர்ட் ரேங்க் கொடுத்திருக்கோம். ஸோ இவங்க எல்லாருமே ஒரு எஃபோர்ட் போட்டதுக்கான பலன் இந்த பிஜில அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இவங்க விரைவில் இவங்க அனைவருமே அரசு ஆசிரியராக ஆக போறாங்க. ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா பிசிக்ஸ். பிசிக்ஸ்ல 10 மாணவர்கள், எங்களுடைய ஃபர்ஸ்ட் பேட்ச் இந்த பிசிக்ஸ், அதுல 10 மாணவர்கள் இப்போ வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போறாங்க. இதுல இவங்களுடைய ரேங்க் லிஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சி மையத்துல ஸ்டடி மெட்டீரியல் மூலியமா படித்த மாணவர் கம்யூனில ஸ்டேட் 6th rank இருக்காங்க. ஆன்லைன்ல படித்தவர்கள் 18வது ரேங்க், டெஸ்ட் பிராக்டிஸ்ல பண்ணவர் 19வது ரேங்க், ஆன்லைன் கிளாஸ்ல படித்தவர்கள் 32வது ரேங்க்னு இதுலயும் ஒரு டாப் ரிசல்ட் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 5 மேஜர்லையுமே நம்மளுடைய பயிற்சி மையத்துல நேரடியா நம்முடைய ஃபுல் சப்போர்ட் மூலியமா இப்போ சிவி போறவங்க 87 மாணவர்கள். இது மட்டும் இல்லாம மற்ற மேஜர்ஸ்க்குமே நம்ம நிறைய பிராக்டிஸ் டெஸ்ட், ஒரு லாங் டேர்ம் டெஸ்ட் பிராக்டிஸ் வந்து நம்ம கொடுத்திருந்தோம். அதுல இருந்து 66 மாணவர்கள் மற்ற மேஜர்லையுமே சிவி போறாங்க. ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், அடுத்தது வந்து கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, பிசிக்கல் எஜுகேஷன்ல இருந்தும் மொத்தம் ஒரு 66 பேர், டோட்டலா 153 பேர் நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டருடைய ஒரு சப்போர்ட்டிவோட இன்னைக்கு அரசு அதிகாரி ஆகிறதுக்கு, ஆசிரியர் பணிக்கு போறதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டிக்குள்ள வந்திருக்காங்க. இதுல மினிமம் எடுத்தாலும் சரி ஒரு 120 மாணவராவது இந்த அரசு ஆசிரியர் பணியை வாங்கிருவாங்க. ஸோ அவங்க அனைவருக்கும் எங்களுடைய பெரிய வாழ்த்துக்கள். இது போல நீங்களும் வெற்றி பெறணும், நீங்களும் வந்து ஒரு அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா உடனடியா உங்களுடைய படிக்கிற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. 2026 நமக்கு எப்போ தேர்வு வரும், 2026ல தேர்வு வருமா, இல்ல 2027ல தான் தேர்வு வருமா அப்படின்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். எவ்வளவு மாணவர்கள் ஒரு மார்க்ல சிவி மிஸ் பண்ணிட்டேன், 2 மார்க்ல சிவி மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அந்த இடத்துக்குள்ளார நாம வரதுக்கான காரணம் நாம இன்னும் முழுமையா தயாராகல அப்படிங்கிறதுனாலதான். அப்போ கடந்தது முடிஞ்சிருச்சு. இனிமேல் நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அடுத்த வரக்கூடிய தேர்வுக்கு இப்பையில இருந்து உங்களுடைய படிப்பை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்துல இந்த வருஷம் PGTRB தேர்வுல அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே வகுப்புகள் எடுக்கப்படுகிறது. ஆன்லைன் வகுப்புகள், ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு எல்லா விதமான சப்போர்ட்டுமே இந்த 2026க்கு இப்போ உடனடியாக கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ கண்டினியூவா படிங்க. தேர்வு 2026ல வருமா, வரலைன்னா 27ல வரும். அப்போ 27ல நான் வெற்றி பெறுவனாங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு இப்பையில இருந்து படிங்க. சிலபஸ்ல எந்த மாற்றம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நியூ சிலபஸ் அப்படின்றதுனால இப்பையில இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாணவர்கள் போல நீங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா உடனடியாக பயிற்சி மையத்தை கால் பண்ணுங்க. வேற எந்த சப்போர்ட்டிவ்னாலும் சரி நாங்க பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இவர்களை போல நீங்களும் ஒரு வெற்றியாளர் ஆகுவதற்கு எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். உங்களால் நிச்சயம் முடியும். தொடர்ந்து படியுங்கள். படிப்பு மட்டுமே உங்களை உயர்த்தும். அதை மறந்துடாதீங்க. All the best. Thank you.